Meet Santiago Martin, A K A the Lottery King. He's been on the radar of law enforcement agencies for over a decade. Santiago Martin is a big name in the Indian lottery trade. In nineteen eighty-eight, he started his business in Tamil Nadu. The Kochi Enforcement Directorate registered a case against Martin and his partner Jayamurugan.
Lottery மன்னன் மார்ட்டினின் மருமகன் அர்ஜுனிற்கு சொந்தமான arise ஃபவுண்டேஷனில் வருமான வரி சோதனை நடைபெற்று வருகிறது.
மருமகனாகிய அர்ஜுன் வந்து இதை நடத்தி வருகிறார். இன்று காலை வந்து ஆஹ், வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த arise ஃபவுண்டேஷன் வீட்டிற்கு வந்து தொடர்ந்து சோதனை நடத்தி வருகிறார்கள்.
இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
இப்படித்தான் தமிழ்நாடு மக்களுக்கு முதன் முதலில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார் ஆதவ் அர்ஜுன். ஆனால் கூடைப்பந்து விளையாட்டின் மூலம் ஏற்கனவே அவர் விளையாட்டு வீரனாக அறிமுகமாகியிருந்தது பலர் அறியாத ஒன்று. முன்னாள் கூடைப்பந்து வீரரான ஆதவ் அர்ஜுன் தற்போது தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்தின் தலைவர், தமிழக ஒலிம்பிக் சங்கத்தின் பொதுச் செயலாளர் என கூடைப்பந்து விளையாட்டுத்துறை சார்ந்த பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்து வருகிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய கூடைப்பந்து சம்மேளன தேர்தலில் வெற்றி பெற்று இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தின் தலைவராகவும் உள்ளார். தொட்டதெல்லாம் வெற்றி, அதுதான் ஆதவ் அர்ஜுன். ஆனால் அதன் பின் கடின உழைப்பு இருந்தது.
எப்படி பாலிடிக்ஸில் வந்து கரப்ஷன்ஸ் வந்து ஒரு கேன்சராக இருக்கோ, ஸ்போர்ட்ஸில் வந்து it's a criminal குற்றம்ங்கிறத வந்து மேடைக்கு மேடை வந்து நம்ம பதிவு பண்ணோம்.
வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் ஆதவ் அர்ஜுனா கடந்த ஓராண்டுக்கும் மேலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்வேறு நிகழ்வுகள், கூட்டங்களை ஒருங்கிணைத்து வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் விருது வழங்கும் விழா, விடுதலை சிறுத்தைகள் பூத் ஏஜெண்டுகள் கூட்டம் ஆகியவற்றை இவரது நிறுவனம்தான் ஏற்பாடு செய்து நடத்தியது. விடுதலை சிறுத்தைகள் கூட்ட ஏற்பாடுகள் கட்சித் தொண்டர்களையே வியக்க வைக்கும் அளவுக்கு இருந்தன. அண்மையில் திருச்சியில் லட்சக்கணக்கானோர் திரண்ட விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டையும் ஆதவ் அர்ஜுன் தான் ஒருங்கிணைத்தார். இந்த மாநாடு இதன் சிறப்பான ஏற்பாடுகளால் தனி கவனம் பெற்றது. இந்நிலையில்தான் அவரை விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளராக நியமித்துள்ளார் thirumavalavan.
ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இன்னைக்கு வசதி வாய்ப்புகள் வந்தாலும் எப்பொழுதுமே நான் ரெண்டு தலைவர்களை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். ஒன்று அம்பேத்கர் அவர்கள், இன்னொன்று அண்ணா அவர்கள், மூன்றாவது எப்பயுமே திருமான் அவர்கள்.
லாட்டரி அதிபர் மார்ட்டினின் மகள் தேஜியை திருமணம் செய்திருக்கும் ஆதவ் அர்ஜுன் காலில் அணிய செருப்பு கூட இல்லாமல் கிராமத்திலிருந்து விளையாட்டின் மீது கொண்ட காதல் காரணமாக கனவுகளோடு சென்னைக்கு வந்தவர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்?
ஷூ கூட இல்லாமல் வந்து விளையாண்டுட்டு இருந்த சுச்சுவேஷன் தான் வந்தோம்.
பயணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கும்னு சொல்லுவாங்க.
திருச்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனன் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். இளம் வயதிலேயே தனது தாயை இழந்து பாட்டியால் வளர்க்கப்பட்டவர். தாயின் இழப்பு இளம் வயது அர்ஜுனனை பாதிக்க அதிலிருந்து மீள தனது கவனத்தை கூடைப்பந்து விளையாட்டின் மீது செலுத்த அவரது வாழ்க்கையே இன்று உச்சத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் பல தமிழ்நாடு இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது.
Basically, I'm a government sports hostel student actually. So uh, my school days and uh, college days and uh, I played senior nationals in Tamil Nadu.
திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் வெல்லும் சனநாயகம் மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கைக்கான இணையதளம் வெளியிடப்பட்டது. இந்த இணையதளத்தை வடிவமைத்துக் கொடுத்தது ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன் குழுவினர். மேலும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் ஆதவ் அர்ஜுனும் இந்த ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கை தளம் மூலமாக தன்னையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டார்.
இந்த டிஜிட்டல் யுகத்துல, டிஜிட்டல் போர்க்களத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய டிஜிட்டல் முகமா அவர் இருக்கிறாரு.
மாநாட்டின் மேடையிலேயே ஆதவ் அர்ஜுனை மேடையேற்றி அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan.
அண்ணனுடைய பேச்சை ஒரு ரோட்ல உங்களை மாதிரியே ஒரு மாணவனா இருந்து கேட்டு அண்ணன் முன்னாடி இன்னைக்கு மைக்ல பேசுறது வந்து எனக்கு ரொம்ப உணர்ச்சி உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயம் இன்னைக்கு.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கு பிறகு திருமாவளவனோடு நெருங்கி பழக ஆரம்பித்த ஆதவ் அர்ஜுனா அப்போதிருந்தே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நவீனப்படுத்தும் பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சிறுத்தைகள் கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட போது அதற்கான பணிகளில் ஆதவ் அர்ஜுனாவும் ஈடுபட்டிருந்தார். மேலும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்கிற அரசியல் வியூகம் வகுக்கும் நிறுவனம் நடத்தி வரும் ஆதவ் அர்ஜுனா இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றிக்காக பிரசாந்த் கிஷோர் உடன் இணைந்து தேர்தல் வியூகம் அமைக்கும் பணிகளிலும் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகளின் பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்தது வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் ஆதவ் அர்ஜுன் தான் என்றும், இந்த வெல்லும் சனநாயகம் மாநாட்டை ஒருங்கிணைத்ததும் ஆதவ் அர்ஜுன் தான் என பெருமைப்படுத்தி பேசி அவருக்கு உறுப்பினர் அட்டையை மேடையில் வழங்கினார் thirumavalavan. இந்நிலையில் அம்பேத்கர் திடலில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக் குழுவில் ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது என அறிவித்துள்ளார் thirumavalavan. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா சிறு வயதில் இருந்தே விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். கூடைப்பந்து விளையாட்டில் சிறப்பாக விளையாடிய ஆதவ் அர்ஜுன் மாவட்ட, மாநில அளவில் ஏராளமான போட்டிகளில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டுள்ளார். இந்திய கூடைப்பந்து அணிக்காக விளையாடியுள்ளார்.
இப்போது இவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து உடனேயே துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருப்பது பேசுபொருளாகியுள்ளது.
காலம் பூரா கட்சியில உழைச்சவருக்கும் துணை பொதுச் செயலாளர், இப்ப ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வந்து இறங்குறவருக்கும் துணை பொதுச் செயலாளரா?
அதாவது கொடி கட்டி போஸ்டர் ஒட்டி கட்சிக்காக உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கும்போது நேற்று வந்தவருக்கு இப்படி thirumavalavan பதவி கொடுத்திருக்கிறார் என்ற பேச்சுக்களும் கட்சிக்குள் மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்களிலும் எழத் தொடங்கிவிட்டன.
கூடை மாறி விழுந்த பந்து, கூடை மாறி விழுந்த பந்து அது.
ஆ, ஆ.